இணையவர்களே, ஆனந்தமானவர்களே, அற்புதமானவர்களே, அதாவது வந்து நம்மளுடைய தந்திரா என்ற ஒரு அற்புதமான உலகத்திற்குள் நாம் செல்ல இருக்கின்றோம். நண்பர்களே, இந்த தந்திரா பற்றிய விழிப்புணர்வு, தந்திரா பற்றிய வாழ்வியல் முறை, தந்திரா பற்றிய நெறிமுறைகள், தந்திரா பற்றிய ஒரு உன்னதமான நிறைகள் அப்படிங்கிறது நம்ம வாழ்க்கையில தெரியாமல் இருக்கின்றது. இப்போ மனிதனுக்கு வந்து காதல் காதல் அப்படிங்கிறது குறைந்து போய்விட்டது, நாடக காதலாகிவிட்டது. அதோடு மட்டும் இல்லாமல் டிராமாட்டிக் உண்மையான டீப்பான லவ்ஸ் அப்படிங்கிறது எல்லாம் போயிடுச்சு. மனிதன் சந்தோஷமாக ஆனந்தமாக வாழக்கூடிய சூழ்நிலைகள்ங்கிறது குறைஞ்சு போச்சு. உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய ஹார்மோன் எது? உங்களுடைய காதலிலும் உங்களுடைய காமத்திலும் அந்த ஹார்மோன் உங்களை எப்பொழுதுமே சந்தோஷப்படுத்தக்கூடிய ஒரு ஹார்மோன். அந்த ஹார்மோன் இப்போ சுரப்பதில்லை, அதோட பெயர் தெரியவில்லை என்றாலும் சமீபத்தில் நம்ம ஃப்ளைட்டில் ஒரு நண்பர்கிட்ட பேசிட்டு இருக்கும்போது ஒரு ஐடி இன்ஜினியர் கிட்டத்தட்ட வந்து சாஃப்ட்வேர் வேர்ல்டு வைடு வந்து பார்த்தீங்கன்னா உலக ஞானத்தை எல்லாம் படைத்து கொடுத்திருக்கின்றார். நம்ம யதார்த்தமாக சார் நம்ம வந்து இந்த தாம்பத்தியத்தில் வந்து பார்க்கும்போது ஆக்சிடாக்சின், மெலோட்டோனியன், செரோட்டோனியன், டோபோமைன், எண்டோஃபின்கள்லாம் சுரக்கணும் சார். இதெல்லாம் சுரந்தால் ஒரு மனிதன் ஆரோக்கியமாக நூறு ஆண்டுகள் வாழ முடியும். மனிதன் வந்து இதுக்கு வந்து உத்தர நாடி, அமிர்த நாடி, ஆனந்த நாடி, வஜ்ர நாடிலாம் சொல்லணும். நாடிகளை பற்றி கூட புரிஞ்சு கொள்ளணும்னா பரவாயில்ல. இந்த நான் சொன்ன அந்த சுரப்பிகள், நான் சொன்ன அந்த கெமிக்கல்ஸ் எல்லாம் ஒரு மனிதனுக்கு சுரக்கணும்னா சார் இது எந்த கடையில் வாங்குறேன் சார், எதுவும் மாத்திரை வடிவில் கிடைக்குமா அப்படின்னு கேட்குறேன். எனக்கு தூக்குவாரி போட்டுச்சு. உலகத்தை பற்றியே ஒரு இருபத்தேழு இருபத்தெட்டு வயசு முப்பது வயசுக்குள்ள உலகத்தை பற்றிய அறிவு, ஷேர் மார்க்கெட்ஸை பற்றி அறிவு, ஐடி ஃபீல்டை பற்றி அறிவு இருக்கிற ஒரு பையன் வந்து திருமண வாழ்க்கைக்குள்ள நுழைய போகிறான். ஆனால் அவனுக்கு தன்னுடைய இன்பத்தில் சுரக்கக்கூடிய சுரப்பிகளோட பெயர் தெரியவில்லை. நம்மளை ஆனந்தமாக வச்சுக்கிட்டு இருக்க காதல் வைரஸ் என்ன, காதல் ஹார்மோன் என்ன அப்படிங்கிறது கூட தெரியல. பேர் தெரியலனாலும் பரவாயில்ல, தாம்பத்தியத்தை பற்றி ஒரு புரிதல் அப்படிங்கிறது இல்லாமல் போயிடுச்சு. சொல்லிக் கொடுப்பது மன்மதக்கலை இல்லை, சொல்லிக் கொடுப்பது மன்மத, சொல்லித் தெரிவது மன்மதக்கலை இல்லை, சொல்லித் தருவது மன்மதக்கலை இல்லை என்று இன்றைய காலத்து இளைஞர்களுக்கு உண்மையிலேயே மன்மதக்கலை என்றால் என்னவென்றே தெரியவில்லை. இவங்களுக்கு ஐடியிலையும் சாஃப்ட்வேர்லையும் இன்னைக்கு வந்து ஏஐ தொழில்நுட்பத்திலும் இருக்கக்கூடிய அற்புதமான ஒரு நாலேஜ் வந்து பார்த்தீங்கன்னா பத்தாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி அந்த காமசூத்திரத்தில் சொல்லப்பட்ட அறிவுகளோ இல்லை கா கா மறைத்து வைக்கப்பட்ட அந்த நம்முடைய கா காமத்துப்பாலில் சொல்லப்பட்ட ரகசியங்களோ இல்லை வந்து இல்லை திருமூல திருமந்திரத்தில் சொல்லப்பட்ட ரகசியங்களோ என்று சொல்வதற்கு ஆட்கள் இல்லை நண்பர்களே. ஆகவே வேர்ல்டு வைடு நீங்கள் சுற்றி வந்தாலும் இன்னைக்கு வந்து உங்களுக்கு நீங்கள் தமிழர் என்பதை பெருமை கொள்ளலாம். நார்த் இந்தியன்ஸ் எல்லாம் கிட்டத்தட்ட வந்து ஒரு இருபது வருஷம் பின்னோக்கி இருக்காங்க. அவங்க பத்து வருஷத்துக்கு முன்னாடி இப்போ சொல்லிக்கிட்டு இருக்க நான் மகாமுத்ரா தியானத்தில் நான் என்னோட எட்டு வருஷத்துக்கு முன்னாடி வாட்ஸ்அப்பில் இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டேன். யூரோப் போன்ற கண்டிகள்லாம் ஒரு பத்து வருஷம் பின்னோக்கி இருக்காங்க. நான் அதை பெருமைக்காக சொல்லலை, உலகம் முழுவதும் சுற்றி கொண்டு இருக்கின்றோம், உலகம் முழுவதும் கிளாஸ் எடுத்துக்கிட்டு இருக்கோம் நண்பர்களே. அவரோட நாலேஜை ஒப்பிடும்போது நாம் அப்டேட் பண்ணி வச்சிருக்க இந்த தந்திரா தியானங்கள் என்பது, தந்திரா உடலுறவு முறைகள் என்பது, தாம்பத்தியம் செக்ஸ் டு சூப்பர் கான்சியஸ் என்பது உங்கள் வாழ்க்கையை வேறொரு உலகத்துக்கு கொண்டு போக சொல்லுது. இது இது நவீன விஞ்ஞானம். இந்த சமுதாயத்தின் பேரில் இந்த சமுதாயம் இன்னும் ஒரு பத்து இருபது ஆண்டுகள் எந்த அளவுக்கு மோசமான சூழ்நிலைக்கு போகப்படுது. ஒவ்வொரு மனிதனும் இன்றைக்கு நீங்கள் பொருளாதாரத்தை நோக்கி ஓடிக்கொண்டு இருக்கின்றீர்கள், உங்களுடைய லைஃப் ஸ்டேட்டஸை நோக்கி ஓடிக்கொண்டு இருக்கின்றீர்கள், செட்டில்மெண்ட்டை நோக்கி ஓடிக்கிட்டு இருக்கீங்க. ஆனால் நம்மளோட ஜெனட்டிக், நம்மளுடைய வருங்கால பரம் பாரம்பரியம், வருங்கால பரம்பரைகள், வருங்கால சந்ததியினர் எங்கு போய் நிற்கிறார், வருங்கால சந்ததியினர் மேல் ஒரு அக்கறை இருந்தால், வருங்கால சமுதாயத்தின் மேல் ஒரு அக்கறை இருந்தால், ஒரு சோசியல் அவேர்னஸ் உங்களுக்கு இருந்ததுன்னா இந்த தந்திரா கல்வி என்பது உலகம் முழுவதும் போய் சேர வேண்டும் நண்பர்களே. இதை பார்த்து கொண்டிருக்கும் நண்பர்கள் இந்த கல்வியை முழுமையாக கற்றுக்கொள்ளுங்கள், முழுமையாக அறிந்து கொள்ளுங்கள். இதை பற்றி மேலும் விவரங்கள் அறிந்து கொள்வதற்கு கீழே ஒரு நம்பர் பதிவிட்டிருக்கும், அந்த நம்பரை கால் பண்ணி கேளுங்க, வாட்ஸ்அப்பில் கால் பண்ணுங்க. தொடர்ந்து உங்களோடு இணைந்திருப்போம் நண்பர்களே. வாழ்த்துக்கள். வாழ்களுடன் வாழிய நலம், வாழிய பல்லாண்டு.